நிறைந்த புண்ணிய பூமி. முன்பொரு காலத்தில் இந்த பூமியை சமப்படுத்துவதற்காக அந்த பரமேஸ்வரன் ஒருத்தரை இங்கே அனுப்பி வைத்தார் என்பது சொல்வார்கள் அகத்திய முனிவர். அந்த பரமேஸ்வரின் பெயரை தாங்கியே இன்று தென் தமிழகத்திலிருந்து தமிழகத்தை மீட்டெடுக்க, தமிழகம் காக்க டெல்லியில் இருக்கும் பரமேஸ்வர பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பரமேஸ்வரின் பெயரிலே அண்ணாமலையாரை இன்றைக்கு இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். ஒரு முழக்கமிட, தீய சக்தியை வேறறுப்போம் என்ற முழக்கமிட. தமிழ்நாட்டிலே அனைவராலும் தீய சக்தி என்று சொன்னால் ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும் அது எந்த கட்சி என்று. எந்த கட்சி? சத்தமா சொல்லுங்க, எந்த கட்சி? அந்த திமுகவை கருவோடு வேறறுக்க என்று மையம் கொண்டிருக்கிறது ஒரு புயல். தென்காசியில கடந்த 2 நாளா ரெட்ட ரெட்ட பண்ணாங்க. வந்திருக்கியா ரெட்ட ரெட்ட நம்ம மாநில தலைவர் annamalai அவர்கள். இந்த சத்தம் கேக்குதா? கேக்குதா? இந்த சத்தம் 2026 இங்கே காட்டியிருக்குமே இந்த கோட்டை, இந்த தலைமைச் செயலகத்தில் மேலே ஒரு கொடி பறக்கிறது. அந்த கொடிக்கு சொந்தக்காரராய் நமது மாநில தலைவர் annamalai அவர்கள். அடுத்த வருடம், அடுத்த வருடம் அந்த தலைமை நாற்காலியிலேயே உட்கார்க்க வேண்டும். அதற்கான அச்சாரமிடும் திருவிழாதான் இன்றைக்கு தென்காசி மாவட்டத்திலே இந்த மாபெரும் பொதுக்கூட்டம். இது பொதுக்கூட்டம் அல்ல, இது பொதுக்கூட்டமா? பொதுக்கூட்டமா? யாரை பார்ப்பதற்காக? அந்த ஒற்றை மனிதன் annamalai, ஒற்றை மனிதன் annamalai, எனது ஆருயிர் தலைவன், திரிகூடம் எரித்த ஈசனின் பெயர் தாங்கிய அந்த கனல் போன்ற கர்ச்சிக்கும் சிங்கம். நமக்கு வேண்டியதா ஒண்ணு. தென்காசி வளம்பெரும் பூமி, வளம்பெரும் பூமி.
நிக்காதீங்க, உட்காருங்க. சேர்ல நிக்காதீங்க, உட்காருங்க.
என்ன வளம் என்ன என்ற திருநாட்டில் என்று சொன்னால் தென்காசி மாவட்டத்தில் என்ன வளம் என்ன யோசித்து பாருங்கள். அழகான பொதிகை மலை, லட்சத்துக்கு மேற்பட்ட ஹெக்டேர்கள் விவசாய நிலம் இருக்கும் ஒரு பூமி. ஆனால் விவசாய விருத்தி இல்லை. 15 லட்சம் மக்கள் நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இதுல 7 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. 3 லட்சம் பட்டாதாரி இளைஞர்கள், பெண்களும் ஆண்களும் இருக்கிறார்கள். மாவட்ட வேலை வாய்ப்பு மையத்தில் மட்டும் 1.25 லட்சம் பேர் பட்டாதாரிகள் பதிந்து வைத்திருக்கிறார்கள். பட்டாதாரிகள்.
இல்ல 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் அதெல்லாம் முடிச்சது யாருக்கும்.
எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில முடிஞ்சவன என்னடா நடந்துச்சுன்னு கேட்டாச்சுன்னா, சரி எடுத்தாச்சு காசு கொடுங்கன்னு கேட்டாச்சுன்னா என்ன சொல்லுவான்? மாமா பிசுக்கோக்கு அப்படின்னு சொல்லுவான். அந்த கதையாக இந்திய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சர் மிக தெள்ள தெளிவாக சொன்னதற்கு பின்பாக பாரதிய ஜனதா கட்சியின் மீது களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை எல்லாம் கூட்டத்தோட மட்டுமில்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய